இந்த நாடோடிகள் திரைப்படத்துல ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு உதவியை செஞ்சு விட்டு ஒரு 100 ரூபாய்க்கு வந்து ஒரு விளம்பரம் தட்டி வைப்பான் பாத்தீங்களா? அந்த காமெடி காட்சியவே அந்த டைரக்டர் மனுஷன் இந்த குடுமியான்மலை ரவிச்சந்திரனை பார்த்துதான் அந்த காட்சியையே திரைப்படத்துல வச்சாரோ அப்படிங்கிற சந்தேகம் எழுற அளவுக்கு அண்ணன் ஏரியாவுல அவ்வளோ பிரபலம்.
200 ரூபா செலவு பண்ணிட்டு 2000 ரூபாய்க்கு கட் அவுட் வச்சிருக்கேன். மானங்கட்டவைய.
ஊர்ல எங்கேயும் கிரிக்கெட் போட்டி நடந்தாலும் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ்லையும் டாக்டர் குடுமியான்மலை ரவிச்சந்திரன், டாக்டர் AC Ravichandran அப்படிங்கிறது கம்பல்சரி இடம்பெற்றிருக்கும். கல்லூரி கலை விழாவா அண்ணன் தான் ஸ்பான்சர். கபடி போட்டியா அண்ணன் தான் கப்பு கொடுப்பாரு. இது போல இவர் ஏறாத மேடைகள் கிடையாது. காசு கொடுத்தா போதும் மேடையில ஏத்திடுவாங்கன்னா அண்ணன் மறக்காம காசை கொடுத்துருவாரு. கொடுக்குற காசையும் படம் பிடிச்சு வச்சிருவாரு. அண்ணன் இந்த கோயிலுக்கு திருப்பணி பண்ண கொடுத்த அந்த 1001 ரூபா பிட்டு நோட்டீஸை கூட ஒரு போர்ட்போலியோ போல அதையே வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி போல வச்சு பாதுகாத்து இருக்கிறாரு. அதையும் பிளெக்ஸ் பேனர் அடிக்கிறாருன்னா அண்ணனோட திறமை எந்த லெவலுக்குங்கிறத நீங்களே யோசிச்சுக்கிங்க.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.